ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம bahubali the epic படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ரெண்டு பார்ட்டும் பிளாக் பஸ்டர் ஹிட்டுனே சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தோட தாக்கம் மக்கள்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கு. என்னதான் telugu படமாக இருந்தாலும் வேர்ல்டு லெவலில் இந்த படத்துக்கு ரெக்கக்னிஷன் கிடைச்சிது. இப்போ இந்த படத்தோட ரெண்டு பார்ட்டையும் ஒன்றா சேர்த்து ஒரே படமாக இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் baahubali the epic. S.S. Rajamouli இயக்கத்தில் Prabhas, Rana Daggubati, Ramya Krishnan, Anushka Shetty, Tamannaah, Sathyaraj, நாசர்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே இந்த படத்தோட கதை நல்லாவே தெரியும். அமரேந்திர பாகுபலியும் பல்லால் தேவுக்கும் நடுவில் அரியாசனத்துக்கான போட்டி நடக்குது. அதில் அமரேந்திர பாகுபலி தான் ஜெயிக்கிறாரு. இதை பல்லால் தேவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்போ இவங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ராஜ்யமான குந்தல தேசத்து இளவரசியான தேவசேனாவை காதலிக்கிறாரு அமரேந்திர பாகுபலி. தேவசேனாவோட ஓவியத்தை பார்த்து காதல்ல விழுகிறாரு பல்லால் தேவ். ஆனா இந்த காதல்லையும் இவரு ஜெயிக்கல. கடைசியில பல்லால் தேவும் இவரோட அப்பாவும் சிவகாமிய மேனிப்புலேட் பண்ணி அமரேந்திர பாகுபலிய ராஜா பதவியிலிருந்து தூக்க வச்சிடுறாங்க. அதோட பல்லால் தேவுக்கு பட்டாபிஷேகமும் நடக்குது. பாகுபலிய போட்டு தள்ளணுன்றதுக்காக ரொம்ப புத்திசாலித்தனமா சிவகாமியோட கட்டளைப்படி கட்டப்பாவை வச்சு கொன்னுடுறான் பல்லால் தேவ். சரியா பாகுபலிக்கு மகேந்திர பாகுபலின்ற பையன் பிறக்கிறான். இவனை காப்பாத்தணுன்றதுக்காக சிவகாமி மாளிகையை விட்டு குழந்தைய கூட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆனாலும் இவங்க போற வழியில இறந்து போயிடுறாங்க. இந்த குழந்தைய கடைசியில ஒரு ஊர்ல இருக்கிற தம்பதி சிவடுன்னு பேர் வச்சு அவங்க குழந்தை போல வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. தேவசேனாவும் தன்னோட பையன் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வருவான்ற வைராகியத்துல கைதியா அந்த மாளிகையிலேயே இருந்துடுறாங்க. கடைசியில மகேந்திர பாகுபலிக்கு அவரோட உண்மையான கதை தெரிய வந்ததா இவருக்கும் பல்லால் தேவுக்கும் நடுவுல நடக்கிற யுத்தத்துல யாரு ஜெயிச்சான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த ரெண்டு பார்ட்டுமே சேர்த்து கொண்டு வந்திருக்கிறதுனால நிறைய சீன்ஸை கட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்தோட மேஜிக் அப்படியே இருந்ததுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சீன்ஸை ஆடும் பண்ணியிருக்காங்க. முக்கியமான சீன்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருந்தது. உதாரணத்துக்கு சிவடு அவந்திகாவை சந்திக்கிறது, அவனோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் மகிஷ்மதிக்கு போகிறது, கடைசியாக நடக்கிற கிளைமேக்ஸ் ஃபைட் சீனுன்னு எல்லாமே அட்டகாசமாக இருந்தது. இந்த படத்தை பார்க்கும்போது இவ்வளோ சீக்கிரமாக கதை முடிஞ்சிடுச்சேன்னு தான் தோணும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்தது. ராஜமௌலியோட டைரக்ஷனும் தாண்டி இந்த படத்துக்கு என்னென்ன சீன்ஸ் தேவையோ அது எல்லாமே கொண்டு வந்து பக்காவாக எடிட் பண்ண வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தோட பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருந்தது. மறுபடியும் பாகுபலி உலகத்துக்குள்ளே போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.